உலகெல்லாம் ஒரே குடும்பம். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கின்றேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கின்றேன். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். யோவான் பத்து பதினைந்து பதினாறு. இறைவனின் அமைப்புகளுள் குடும்பம் ஒரு சிறந்த அமைப்பு. குடும்பம் என்ற அமைப்பானது தியாகங்களாலும் அன்பாலும் சுயநலமின்மையாலும் உருவாகும் தேன்கூடு போன்றது. அதை சிதைப்பது எளிது, செதுக்குவது அரிது. இன்று பல்வேறு காரணங்களால் குடும்பம் என்ற அமைப்பு சிதைந்து வருகிறது. நாகரிகத்தின் முதல்படியை அடைந்ததற்கு முழுமுதற் காரணம் குடும்பமாகும். அதுவே அனைத்து கட்டுப்பாடுகளுக்கும் ஆதாரமாக விளங்குகின்றது. குடும்பம் ஒரு கோவில் என்றும் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்றும் சிறப்பாக உருவகப்படுத்தியுள்ளார்கள். நல்ல ஆயர் மக்களை நன்கு அறிந்தவர். மக்களை பாதிக்கும் அனைத்து பின்னணிகளையும் பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் அறிந்தவர். மக்களை பாதிக்கும் சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு, சமய பிரச்சனைகளையும் பற்றி தெளிவு கொண்டவர். அவர் மக்களை வழிநடத்த நன்றாக பாதை தெரிந்தவர். கூலிக்காக வேலை செய்கிறவன் ஆடுகளுக்காக கவலைப்பட மாட்டான். ஆடுகளை அறிந்திருக்க மாட்டான். மந்தையில் இல்லாமல் சிதறி கிடக்கும் ஆடுகளை பற்றி அக்கறை கொள்ள மாட்டான். ஆடுகளுக்காக தியாகம் செய்ய முன் வர மாட்டான். இங்கே இயேசு கிறிஸ்து மந்தையில் இல்லாத ஆடுகளை மந்தைக்குள் கொண்டு வருவதாக நற்செய்தியினை கூறுகின்றார். அப்படி கொண்டு வந்து உலகெல்லாம் ஒரே மந்தையாக இருக்க வேண்டும், ஒரே மேய்ப்பனாக இருந்து கிறிஸ்து செயல்படுபவராக அழைப்பு விடுக்கிறார். ஒரு குடும்பத்தில் கணவன், மனைவி, பிள்ளைகள் எப்படி இணைந்து வாழ்கின்றார்களோ அதே போல் உலக மக்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக கடவுளின் கீழ் இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். உலகெல்லாம்.